கோயிலுக்கு வந்த உடனே நம்ம மீனாட்சி அம்மனுடைய ஞாபகம் தான் எனக்கு மனதில் வந்தது. மதுரை மீனாட்சி அம்மனுடைய சிலை இருக்கு, எல்லாரும் பார்த்துருப்பீங்க. எந்த கல்லால் செய்யப்பட்டவை அப்படிங்கிறது ரொம்ப பேருக்கு தெரிஞ்சிருக்கும், பாதி பேருக்கு தெரியாமல் இருந்திருக்கலாம். சொல்ல வேண்டிய என்னுடைய கடமை, படிச்சிருக்கேன்னு சொல்கிறேன். இப்போ இருக்கக்கூடிய மதுரை மீனாட்சியோட சிலை எந்த கல்லால் செய்யப்பட்டவை என்றால், மதுரைக்கும் பக்கத்தில் வண்டியூர்னு ஒரு ஊர் இருக்கு, தெரிஞ்சிருக்கு. அந்த வண்டியூருங்கிற கிராமத்தில் ஒரு சலவை தொழிலாளி என்ன பண்ணுறாரு, துணி துவைக்கிறார். துணி துவைக்க துவைக்க அந்த கல்லுனுடைய நிறம் மாறிக்கொண்டே இருக்கிறது. அப்போ அந்த ஏகாலி பார்த்தாரு, என்னடா இது கல் நிறம் மாறிக்கிட்டே இருக்கே, இது என்னன்னு தெரியலையே அப்படின்னு அவனுக்கு ஒன்றுமே புரியலை. அப்போ அந்த நேரத்தில் ஆண்டு கொண்டு வந்த மன்னர்கிட்ட போய் சொல்கிறாங்க, கல் நிறம் மாறிக்கிட்டு இருக்கு, என்னன்னு தெரியல, நீங்கள் வந்து பாருங்க அப்படின்னு ராஜா கிட்ட சொல்லும் பொழுது, அப்போ அந்த மன்னரும் தொல்பொருள் ஆராய்ச்சியாளரும் கூட்டிக்கிட்டு அந்த வண்டியூருங்கிற ஊருக்கு போகிறாங்க. போய் கல்லை பரிசோதித்து பார்க்கின்றார்கள். பரிசோதித்து பார்த்த உடனே அப்போ அந்த ஆராய்ச்சியாளர் சொன்னாரா, இது சாதாரண கல் இல்லை, இது மரகத கல். இந்த கல் எப்படியோ படித்துறைக்கு தப்பி தவறி வந்து விட்டது, இந்த கல் இங்கே இருக்கக்கூடாதுன்னு சொல்லி அந்த கல்லை எடுத்து தான் இன்றைக்கு இருக்கக்கூடிய மதுரை மீனாட்சி அம்மனாக சிலை வடித்தார்கள் என்று புராணம் கூறுகிறது. நானா சொல்கிறேன், புராணம் கூறுகிறது. இன்னைக்கு நல்லா கவனித்து பாருங்க, கருவறையில் இருக்கக்கூடிய மீனாட்சி அம்மன் கிட்ட போய் நல்லா ஊர்ந்து கவனிச்சிங்கன்னா அப்படியே லேசாக கலர் மாறிக்கிட்டே இருக்கும். ஆனால் எங்கே நிற்க விடுறாங்க இப்போ காவல்துறை அதிகாரி, போ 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 அப்படின்னு எங்கே பார்க்குறது? அப்போ அந்த கல்லை வச்சு வண்டிங்கிற ஊருக்கு ஒரு பெருமை. சிலை வடிச்சாச்சு, சிலை நிர்வாணமாக நின்றுக்கிட்டு இருக்கு. அப்போ அந்த சிலைக்கு என்ன தேவை? ஆடை ஆபரணங்கள் பொன் பொருள்லாம் வேணுமா இல்லையா? இது எங்கேருந்து கொண்டு வந்தாங்கன்னா, இதே அதாவது தொண்டைமான் புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கின்னு ஒரு பக்கத்தில் ஆவுடையார் கோயில்னு ஒரு ஊர் இருக்கு. அந்த ஊருக்கும் பக்கத்தில் பொன்பேத்தி அப்படிங்கிற ஊரில் இருந்து தான் ஆடை ஆபரணங்கள் பொன் பொருள்லாம் குதிரை வண்டியில் ஏற்றி மீனாட்சி அம்மனுக்கு சூட்டியதனால அந்த பொன் பொருளை வச்சு பொன்பேத்திங்கிற ஊருக்கு ஒரு பெருமை. ஒவ்வொரு ஊருக்கும் ஒரு பெருமைகள் உண்டு. ஆடை ஆபரணங்கள் போட்டாச்சு. ஒரு பெண்ணுக்கு என்ன அழகுன்னு கேட்டிங்கன்னா மூக்குத்தி குத்தணும். மதுரை மீனாட்சி அம்மனுக்கு எந்த ஊரில் இருந்து வைரத்தால் மூக்குத்தி செய்து கொண்டு வந்தார்கள் என்றால், இதே புதுக்கோட்டை மாவட்டம் அரிமளம்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊருக்கு பக்கத்தில் நாகரத்ன பள்ளம் அப்படிங்கிற ஒரு கிராமம். அந்த கிராமத்திலிருந்து தான் வைரத்தால் மூக்குத்தி செய்து மதுரை மீனாட்சி அம்மனுக்கு சூட்டினார்களாம். எல்லாம் முடிஞ்சிச்சு. அப்போ சுந்தரேஸ்வரருக்கும் மீனாட்சி அம்மனுக்கும் கல்யாணம் பண்ணணும். கல்யாணத்துக்கு என்ன தேவை? மாங்கல்யம் வேணும். இந்த மாங்கல்யம் எங்கே இருந்து கொண்டு வந்தார்கள் என்றால், இதே மதுரைக்கு பக்கத்தில் இருக்கு பாருங்க திருமங்கலம். அந்த திருமங்கலத்திலிருந்து தான் மாங்கல்யம் செய்து சுந்தரேஸ்வரருக்கும் மீனாட்சி அம்மனுக்கும் சூட்டியதனால தான் அந்த ஊருக்கு ஆரம்பத்தில் மாங்கல்யமாக இருந்த ஊர் இன்றைக்கு காலப்போக்கில் திருமங்கலமாக மாறியது. அப்போ ஒவ்வொரு ஊர்களுக்கும் ஒரு பெருமைகள் உண்டு. அப்போ மீனாட்சியனுடைய சிலை இந்த வரலாறு தான் காண்பித்திருக்கிறார்கள் என்பதை சொல்லி.